இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்திய அரசியல் சூழலிலே, இன்றைக்கு இருக்கக்கூடிய நாம் islam த்தை பின்பற்றக்கூடிய சூழல்களிலே பெரும் கடுமை போக்கை இந்த தேசம் கையாண்டு வருகிறது. ஒவ்வொரு முஸ்லீம் தன்னுடைய கடமைகளை நிறைவேற்றுவதில் சிக்கல், ஒவ்வொரு முஸ்லீம் தன்னுடைய மார்க்க பணிகளை நிறைவேற்றுவதில் சிக்கல். இந்தியாவில் சில குறிப்பிட்ட மாநிலங்களிலே நீங்க ரோட்டில் நின்று சாதாரண ஒரு ஓரமா தொழுவ முடியாது. ஒரு ப்ரொஃபசர் ஒரு ஓரத்துல காலேஜில் நின்று தொழுதா அதற்கும் சிக்கல், அதற்கும் வழக்கு. ஒரு ட்ரெயினிலே தொழுகை நடத்தினால் வழக்கு, தன்னுடைய வீடுகளிலே அமைதியாக கூடி தொழுகை நடத்தினால் வழக்கு. ஷாயி ஈத்கா மஸ்ஜித் என்று ஏற்கனவே நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். கிட்டத்தட்ட எட்நூறு ஆண்டுகள் பழமையான ஒரு பள்ளிவாசலை நீதிமன்றத்தின் உத்தரவோடு மூட வேண்டும் என்று செல்கிறார்கள். இஸ்லாமியர்கள் கொதித்தெழுகிறார்கள். நான்கு இஸ்லாமியர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டு ஷஹீதாகிறார்கள். இழப்பு முஸ்லிம்களுக்கு. ஆனால் அந்த பள்ளிவாசலின் தலைவராக இருக்கக்கூடிய வழக்கறிஞர் அன்வர் அலி என்கின்ற ஒரு வழக்கறிஞரை, அது பள்ளிவாசல் முத்தவல்லி அவர், ஒரு வழக்கறிஞரை அரசு கைது செய்கிறது. இன்னைக்கு ஜெயிலில் இருக்கார். நோன்பு நேரத்தில் கைது பண்றாங்க அவரை. அப்ப அதனால் தான் இந்த செய்தியை சொல்கிறேன். இந்த islam த்தை பாசிட்டிவோடு அணுகி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை கேட்டு இம்மையில் நம்முடைய பங்கையும் மறக்காமல் மறுமையில் நம்முடைய பங்கையும் மறக்காத ஒரு வாழ்க்கை அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. எனக்காகவும் என்னுடைய குடும்பத்திற்காகவும் என்னுடைய மார்க்கத்திற்காகவும் இந்த தீனுக்காகவும் இந்த உலகத்திலும் நான் உழைக்க வேண்டும், நாளை மறுமையிலும் எனக்கு அதற்கான பங்கை தர வேண்டும் என்று கேளுங்கள்.